ஏற்படாது. அதிருப்தனாக இருந்தால் வாழ்க்கையை திருப்தி இல்லாமலே கழித்து விடுகிறான். இருப்பதை கொண்டு ஓரளவுக்கு திருப்தி படணும். பெருமாள் கொடுத்திருக்காருங்கிறதை ஓஹோன்னு கொண்டாடாட்டா கூட நன்றியான்னு தெரிவிச்சுக்க வேண்டாமா என்பதையும் தெரிவித்தார். ஆக சந்தாபாத்து மனசுல புத்துணர்ச்சி இல்லை, உற்சாகம் இல்லைன்னா எல்லாவற்றையும் இழந்தவர்கள் ஆவோம். புனர்நரோ மிரியதே ஜாயத்தேச்ச, மனிதன் பிறக்கிறான் இறக்கிறான். புனர்நரோ ஹீயத்தே வர்த்தச்சேச்ச, குறைகிறான் வளர்கிறான். புனர்நரோ யாச்சதி யாச்சதேச, பிச்சை எடுக்கிறான் பிச்சை போடுகிறான். புனர்நரஹா சோதச்சி சோச்சேச்ச, மறுபடியும் நினைக்கிறான் துன்பப்படுகிறான் இன்பப்படுகிறான். எப்ப இது மாறி மாறித்தான் வரப்போறது திருதராஷ்டிரா, இதை பத்தி கவலைப்படுவதில் எந்த லாபமும் இல்லை. ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யு துருவஞ்சன்ம மிருதஸ்ய ச தஸ்மாத் அபரிஹார்யர்த்தே நத்வம் சோசித்துமர்ஹசி. இது கீதையிலே கண்ணனுடைய வாக்கியம். ஒண்ணு பிறந்ததுன்னு இருந்தா அது மடியத்தான் போறது, ஒண்ணு மடிஞ்சதுன்னு இருந்தா அது பிறக்கத்தான் போறது. எப்படி நிச்சயமா இன்றியமையாததா ஒண்ணு நடக்க போறதோ அதை கண்டு நினைத்து நினைத்து துன்பப்பட்டு லாபம் இல்லை என்று சொன்னார். நாலு வழி மிக உயர்ந்த வழி. வித்யா தபசஹா அந்நத்திர இந்திரிய நிகிரகாத் அலோப சன், அதாவது ந அந்நத்திர லோப சந்தியாகாத். வித்யா நல்ல கல்வி அறிவு, தபசஹா தபசு ஆலோசனம் நம் புலன்களை அடக்குதல், இந்திரிய நிகிரகாத் தபசுங்கிறது தப ஆலோசனம், இந்திரிய நிகிரகம் புலனடக்கம், அந்நத்திர லோப சந்தியாகாத் பேராசையை தொலைத்தல். இந்த நாலு தான் உயர்வுக்கு வழிவகுக்கும். ஒற்றுமையின் ஏற்றத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ பிரித்தாள பார்க்கிறாய், பாண்டவர்களை பிரித்து விட்டு கௌரவர்களை பிரிச்சு விடுறே, அவ ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் இந்த நாட்டுக்கு நல்லதுன்னு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. ஒற்றுமையாக இருப்பதின் ஏற்றத்தை சொல்றார். தந்தவஹ பியாயிதா நித்யம் தனவோ பகுலா சமாக. இந்த வேட்டி நெய்யப்பட்டிருக்கோ இல்லையோ, இதே நூல் தனித்தனியா இங்க பறந்துட்டு இருந்ததுன்னா ஒரு லாபம் இல்லை. இந்த நூல்களை சேர்த்து வேட்டின்னு ஆக்கிவிட்டா எத்தனை பிரயோஜனப்படுறது. நூல் சேர்ந்து பிரிச்சு நன்னா நம்ம விளக்கேத்த போறோம். அதுல தனியா ஒரு திரி போட்டிருந்தீங்கன்னா மெதுவா முணுமுணுன்னு எரியும். ரெண்டு மூணு திரியை போட்டு அப்படி பிரிச்சு அதை திரியா போடுற இல்லையோ நன்னா நின்று எரியும். ஆகையாலே ஒரே கயிறா இருக்கிறத விட தேர் இருக்கணும்னா தாம்பு கயிறை மூணு போட்டு கட்டுறா. இப்பதான் ஆடி திருவாடிப்பூர உற்சவத்துக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தேர் திருவிழா நடந்தது. இந்த தாம்பு கயிறு போட்டுக்கிறத பார்த்தீங்கன்னா மூணு நாலு புரி தாம்பை சேர்த்து ஒரு புரியா இருப்பா. அப்படி பிடிச்சா தான் இழுக்க முடியும். அதனால நூல்கள் தனித்தனியா இருந்தா கெட்டு போகும், சேர்ந்திருந்தா உபயோகப்படும். அடுத்து சொல்லுகிறார், ஜலந்தி தனவோ பகுலா சமாக. ஒரு கொடி மட்டும் இருந்ததுனால் அதை அறுத்துருவார்கள். ஆனா பல கொடிகள் காட்டுல சுத்தி நுடுத்துன்னு வச்சுங்கோ, அது நாம பிடிச்சுட்டு தொங்கி ஒரு மரத்திலே இன்னொரு மரத்துக்கு தாவர அளவுக்கு ஆயிடுறது. இந்த கொடிகள் நாலு சேர்ந்ததுன்னா ஒரு விழுதாகி அது மறுபடியும் எவ்வளவு பலம் பொருந்திய மரமா மாறிப்படுறது. ஒற்றுமையின் ஏற்றம் புரிந்து கொள். மேலும் தூமாயந்தே வியபேதானி ஜலந்தி சகிதானிச்ச, ஹோமகுண்டத்தை வளர்க்குறோம். குச்சி தனித்தனியா எரிஞ்சுட்டு இருந்ததுன்னா அது வெறும் புகையா போயிடும். மொத்த கட்டுக்கட்டைகளும் சேர்ந்து எரிஞ்சா ஜுவலிக்கும்.
நெருப்பு ஹோன்னு பத்தின்னு எரியறது இல்லையோ, குச்சி தனியா இருந்ததுன்னா பிசு பிசுத்து புகையா போடும். ஆனா அதே குச்சி கட்டுகள் அத்தனை சேர்ந்து நுடுத்து நெருப்பாக எரிந்து கொழுந்து விடும். திருதராஷ்டிர உள்முகானீவ ஞாதையோ பரதர்ஷப பிராமணேஷு ச ஏ சூராக ஸ்திரேஷு ஞாதிஷு கோஷு ச மகானப்பேகஜோ விருட்ச பலவான் சுப்பிரதிஷ்டிதா. எப்பேற்பட்ட மரமா இருந்தாலும் தனித்து ஒரு இடத்துல நின்று இருந்தது, காத்தோ வெள்ளமோ அடிச்சு சாச்சிடும். ஆனா அந்த மரமே கூட்டமா காடா நின்று இருந்தது, ஒன்னுக்கொன்னு காத்த உள்ளே விடாம தங்களை தாங்களே காப்பாத்தினுடும். அதனால ஒற்றுமையாக இருந்தால் எத்தனையோ நன்மை ஏற்படும். அதை புரிந்து கொண்டு பாண்டவர்களையும் கௌரவர்களையும் இருவரையும் ஒற்றுமையாக்கிவிடு. சந்தத்ஸ்வ தம் கௌரவ பாண்டுபுத்திரைர் மாதேந்தரம் ரிபவ பிரார்த்தயந்து சத்தே ஸ்திதாஸ்தே நரதேவ சர்வே துரியோதனம் ஸ்தாபய தம் நரேந்திர. துரியோதனனுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி திருத்த வேண்டிய முறையில் திருத்தி அவனை பாண்டவர்களோட சேர்த்து விட்டு வேண்டிய ராஜ்யத்தை கொடுத்து இருவருடைய ஒற்றுமையிலே உன் நாட்டுக்கு பலத்தை வளர்த்துக்கொள். ராஜாவாக நீ செய்ய வேண்டிய கடமை இது என்று நாலாவது அத்தியாயத்திலே சொல்லி முடிக்கிறார். மேலே சொல்ல வேண்டிய அர்த்தங்களை நாளைக்கு அஞ்சு. இதிகாச புராணாபியாம் வேதம் சௌபபிரம்மயேத் பிபேத்யல்பஸ்ருதாத் வேதஹ மாமயம் பிரதரிஷ்யதி பிராப்யஸ்ய பிரம்மணோ ரூபம் பிராப்துஷ்ச பிரத்யகாத்மனஹ பிராப்த்யுபாயம் ஃபலம் பிராப்தேஹ ததா பிராப்தி விரோதி ச வதந்தி சகலா வேதாः சேதிஹாச புராணகாः முனயश्च மகாத்மானஹ வேத வேதார்த்தவாதினஹ. இந்த ஸ்லோகங்களாலே நாம் அவசியம் பெற வேண்டிய அறிவை பற்றி தெரிந்து கொள்ளுகிறோம். ஓர் ஐந்து விஷயங்களை பற்றின ஞானம் ஓரொரு மனிதனுக்கும் இன்றியமையாததாகிறது. அதை அர்த்த பஞ்சகம் என்று சொல்லுவார்கள். அது தெரிந்தால்தான் இவ்வுலகத்துக்கும் அவ்வுலகத்துக்கும் நன்மை. அந்த அஞ்சை நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழி எளிமையாக தமிழிலேயே சாதித்தார். மிக்க இறைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.